அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க, எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உடனடியாக தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம சனீஸ்வர பகவானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துல ஏழரை சனி நடக்கிறது, இல்ல கண்டகச்சனி பாதகச்சனி அப்படின்னு நம்ம ஜாதகத்துல சனி திசை நம்ம ராசிகளுக்கு நடந்தாலும் நாம சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை அன்று நம்ம வழிபட்டோம் அப்படி என்றால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் பெரும் துயரங்களிலிருந்து நாம தப்பித்து கொள்ளலாம். இப்ப என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது நம்ம ராசிக்கு, இல்லையா கண்டகச்சனி பாதகச்சனி எல்லாம் நடக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட நேரத்துல சனீஸ்வர பகவான் மனம் குளிரும் அளவிற்கு நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, சனிக்கிழமை காகத்திற்கு உணவு வைக்கணும். இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம்னே நான் சொல்லுவேன். காலையில எழுந்திருச்சு நீங்க சாப்பாடு செய்யறீங்க, அதுல கொஞ்சமா எடுத்து எள்ளு, கருப்பு எள்ளு கலந்து தயிர் கலந்து, முடிஞ்சா இந்த ட்ரை திராட்சை இருக்குது பாத்தீங்களா, அதை கூட நீங்க கலந்து வைக்கலாம். வச்சிங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானின் தாக்கங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சனீஸ்வர பகவானே எனக்கு இப்படி உணவு வைத்தீர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து காப்பேன் அப்படின்னு சொன்னவர். அப்போ இதை சனிக்கிழமை அன்று கட்டாயம் எல்லாருமே செய்யலாம். இது ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஆண் பெண் இருவரில் யார் வேண்டுமானாலும் வைக்கலாம். உங்க குழந்தைங்க இருக்கிறாங்களா, தாராளமா வைக்கலாம். இது நம்ம முன்னோருக்கு படைக்கப்பட்டு காகத்திற்கு வைக்கிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம சனி பகவானின் தாக்கம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக சனீஸ்வர பகவானின் வாகனமான இந்த காகத்திற்கு நாம சனிக்கிழமை உணவு வைத்தோம் அப்படின்னா அந்த காகத்தின் ரூபத்தில் சனீஸ்வர பகவானே உணவு உண்பதாக ஐதீகம். ஏன்னா அந்த சனீஸ்வர பகவான் நேர்மை தவறாமல் இருப்பவர். அதனாலதான் இவருக்கு மட்டும் ஈஸ்வரனுக்கு கொடுக்கக்கூடிய அதே பட்டம் சனீஸ்வரன் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த சனீஸ்வர பகவானை உள்ளன்போடு நாம வழிபாடுகள் செய்ய. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை போய் கும்பிடக்கூடாது, அவரை போய் கும்பிட்டோம்னா நம்மளுக்கு கெட்டதுதான் தருவாரு அப்படின்னு பெரும்பாலானவர்கள். இப்ப நான் சிவ ஆலயங்கள்ல சமீபமா ஒரு கோவிலுக்கு போனேன். அங்க அந்த சனீஸ்வர சந்நிதிக்கு யாருமே கும்பிட மாட்டாங்க. அப்படியே கும்பிட்டாலும் இப்படி சும்மா அப்படி பண்ணிட்டு அப்படியே போயிருவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நாம நல்லது மட்டும்தான் இந்த நடைமுறைகள்ல செய்கிறோம், யாருக்கும் எந்த தீங்கும் செய்தது கிடையாது அப்படின்னா நம்மளை ஒரு காலமும் சனீஸ்வர பகவானால ஒன்றும் செய்ய முடியாது.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, எனக்கு தெரிஞ்சு நாங்க ஒரு தப்பும் யாருக்கும் செய்யல சாமி, ஆனா நாங்க படுற கஷ்டத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு புலம்புறீங்களா? நீங்க முன் ஜென்மத்தில் செய்த அந்த கர்ம வினையின் பலனாக இந்த ஜென்மத்தில் நீங்க கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்க சனீஸ்வர பகவானினுடைய சன்னதி இருக்கும். நீங்க வீட்டில் இருந்து போகும்போதேவும் எள் தீபம் போடுறதுக்கு எள் மூட்டையை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது கருப்பு நிற வஸ்திரம் நீங்க வாங்கிக்கோங்க. அந்த சனீஸ்வர பகவான் உங்க ஊரில் இருக்கக்கூடிய கோவில்ல எந்த அளவுக்கு இருக்காரோ அதனுடைய அளவை பொறுத்து நீங்க இந்த கருப்பு நிற துணி வாங்கிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு சாத்திடுவாரு. நீங்க வீட்டில இருந்தே ஒரு கருப்பு நிற துணியில கருப்பு எள்ளு ஒரு அரை ஸ்பூன் போட்டு கருப்பு நூல்லையே அதை கட்டி அதை ஒரு மூட்டையா தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். நெய் ஊற்றவே கூடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எள் தீபம் போடக்கூடியவர்கள் நிறைய பேர் நெய்யும் ஊத்துறாங்க, கண்டிப்பா ஊத்தாதீங்க. இது வந்து நம்ம பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபம், அதனால நெய்யும் ஊத்தாம நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி, ஏன்னா நல்லெண்ணெயும் எள்ளில தான் வருகிறது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் நெய் ஊத்தவே கூடாது. எள் தீபம் நல்லெண்ணெயும் எள்ளுல இருந்து தான் வருது. அப்ப அந்த நல்லெண்ணெயவே ஊத்தி நீங்க அந்த எள் மூட்டையை வச்சு தீபம் ஏத்தும் பொழுது கண்டிப்பா அந்த எள்ளு வந்து அப்படியே டப்பு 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 டப்புன்னு வெடிக்கும். அப்படி நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ அந்த கருப்பு நிற வஸ்திரத்தையும் நீங்க அங்க சாத்திட்டு இந்த கருப்பு எள் மூட்டை தீபம் ஏத்தி வச்சுட்டு சனீஸ்வர பகவான் கிட்ட நான் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு செய்திருந்தாலும் பாவங்கள் செய்திருந்தாலும் என்னை தண்டிக்காமல் காப்பாற்றுங்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்துடலாம். வேற ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை. இதை வந்து எத்தனை சனிக்கிழமை நாம செய்யணும் அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையுமே செய்யுங்க. ஏன்னா இந்த வஸ்திரம், கருப்பு நிற வஸ்திரம்ங்கிறது ஒரு 50 ரூபாயில இருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ளதான் நம்மளுக்கு வரும். ஒரு 70 ரூபாய் 80 ரூபாய்க்குள்ளதான் வரும். வாரத்துல ஒரு நாள் தான் நம்ம செய்ய போறோம் இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு நாள் நீங்க வாங்கி கொடுங்க. எத்தனை நாள்? இப்ப 7.5 சனி நடக்குது அப்படிங்கிறவங்களுக்கு 7.5 வருஷம் நடக்கும். இதை ஒரு தடவை நம்ம செஞ்சுட்டு நம்மளுக்கு இனிமே எந்த பயமும் இல்லை, நம்மளை எதுவுமே செய்யாது அப்படின்னு நீங்க இருக்கக்கூடாது. அந்த சனி திசைகள் முடிகிற வரைக்குமே நீங்க இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே படிப்படியாக உங்க சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளினுடைய அளவுகளும் தாக்கங்களும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நீங்க அதை கண்கூடாக பார்க்கலாம். இது நான் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். இது எல்லாராலையும் செய்யக்கூடியதுதான். சனிக்கிழமை அன்று கருப்பு நிற வஸ்திரம் ஒரு துண்டு மாதிரி இருந்தாலும் போதும். நீங்க சுவாமிக்கு படைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல அவங்களே தந்துருவாங்க.
அடுத்தது அந்த கருப்பு எள் தீபம். இவ்வளவுதாங்க. இது ரெண்டையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருப்பு நிற வஸ்திரத்தை சாத்திட்டு எள் தீபம் ஏத்திட்டு சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அது எப்பேற்பட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது கண்டிப்பா உடனடியாக தீரும். அதனாலதான் சனிக்கிழமைகள்ல நாம சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யணும். சனீஸ்வர பகவானை பார்த்ததுமே எல்லாருமே பயந்துடுறாங்க. ஐயோ ஏழரை சனி நடக்குதான், எனக்கு அவ்வளவுதான், உனக்கு 7.5 வருஷத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்லாம் நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஒரு பொழுதும் அப்படி சனீஸ்வர பகவான் யாரையும் தண்டிக்கிறது கிடையாது. அவங்க அவங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் நடந்துக்குவார். அவர் ரொம்ப ரொம்ப நேர்மையானவர். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுதுதான் திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பிறந்திருக்கும், சொத்து வாங்கியிருப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்க, சனி கொடுக்கணும்னு நினைச்சிட்டா யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி சாத்திட்டு வாங்க. உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட சனி திசைகள் நடந்தாலும், சனி தசாபுத்தி நடந்தாலும், கண்டகச்சனி பாதகச்சனின்னு எந்த சனி திசை நடந்தாலும் அது அனைத்தும் தவிடு பொடியாகும். கண்டிப்பா சனிக்கிழமை அன்று காகத்திற்கு தயிரும் எள்ளும் கலந்து சாதம் வைங்க. அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போய் கருப்பு நிற வஸ்திரம் சாத்திட்டு எள் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு சொல்றதுக்கு ஆளும் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே கஷ்டமா இருக்கக்கூடிய காரணத்தினால இதை ஒரு பதிவா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு போன வாரம் வந்து ஒருத்தங்க கேட்டுட்டு போனாங்க, இந்த மாதிரி ரொம்ப வந்து எங்க வீட்டுல வந்து ஒரு 4 பேர் இருக்கிறோம், 2 பேருக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குது. எல்லாத்துக்குமே கஷ்டம்தான், பணங்காசுக்கு மட்டும் இல்லைங்க, அடிக்கடி சண்டை சச்சரவுகளும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.